நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த தடவை நம்ம 17வது திவ்ய தேசமான திருக்கண்ணபுரம் அப்படின்ற திவ்ய தேசத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இந்த திருக்கண்ணபுரம் அது எங்கே இருக்குது அப்படின்னா, நன்னிலத்திலிருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில் திருப்புகலூர் அப்படின்ற இடத்துல ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே போனால் இந்த திருக்கண்ணபுரம் அப்படின்ற இடத்த நம்ம பார்க்கலாம். திருக்கண்ணபுரம் அதுக்கு என்ன ஏற்றம்? அதாவது பஞ்சக்ஷேத்திரங்கள், பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரங்கள் அப்படின்றது ரொம்ப புகழ்பெற்ற பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரங்கள். அதில் திருக்கண்ணங்குடி அங்கே லோகநாத பெருமாளாக காட்சி தரார். கபிஸ்தலம் கஜேந்திர வரதனாக இருக்கிறார். இந்த திருக்கண்ணபுரத்தில் நீலமேக கிருஷ்ணராக இருக்கிறார். திருக்கண்ணமங்கையில் பக்திவச்சல பெருமாளாக இருக்கிறார். திருக்கோவலூர்ல உலகளந்த பெருமாளாக இருக்கிறார். இது எல்லாமே கிருஷ்ணனுடைய கஷேத்திரங்கள். அந்த கிருஷ்ண கஷேத்திரத்துல நீலமேக பெருமாளாக இருக்கிற அந்த திருக்கண்ணபுரம் அப்படின்ற கஷேத்திரத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். மூலவர் நீலமேக பெருமாள். இந்த தாயார் பெயர் கண்ணபுர நாயகி. உற்சவர் சௌரிராஜன். கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம் நித்திய புஷ்கரணி. இதனுடைய விமானத்துடைய பெயர் உத்பலாவதாக விமானம் அப்படின்னு கேட்டால், அதனுடைய மதில் கோவில் கோபுரத்துடைய நிழல் கீழவே விழாது. ஏன்னா அந்த அளவு தூக்கி அந்த மதில் சுவர்களை கட்டியிருக்கான். இந்த ஆழ்வார்கள் இதில் 5 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்திருக்கா. நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார். அதாவது இந்த உட்பலாவதாக விமானம் அப்படின்னா என்னன்னு கேட்டால், உடலில் நம்ம உடல் மேல ஆசை இல்லாம பெருமாளே நீதான் எனக்கு முக்தி அளிக்கணும் அப்படின்னு நினைக்கிற முனிவர்கள் எல்லாம் அங்க தவம் செய்யறாளாம். அதனாலதான் அவளுடைய தவத்துக்கு கெடுதல் விளைவிக்க கூடாது, அவ மேல அந்த வெயில்கள் பரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த மதில் சுவர்களை தூக்கி கட்டியிருக்கா. சரி, இந்த திருக்கண்ணபுரத்தினுடைய தலப்புராணத்தை நம்ம பார்க்கலாம். இப்ப சாதாரணமாகவே சோழ நாடு சோறுடைத்து அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஊர்ல உப்பரிசிரவசு அப்படின்ற மன்னன் அப்படி ஒரு நாள் அந்த நாட்டை பார்க்கறதுக்கு அப்படியே வந்துட்டு இருக்கிறான். வீதி உலா வரான். அப்போ இங்க இருக்கிற அந்த நெல் பயிர்களை பார்க்கறான். அந்த காலத்துல ராஜாக்களுக்கு கூட விவசாயம்னா என்னன்னு தெரியும், நிலவளம் நீர்வளம் எல்லாமே தெரியும். அந்த பயிரை எடுத்து நல்லா தின்னுன்னு இருக்கு நெல்லெல்லாம். அதை எடுத்து கையில பிடிச்சி பார்க்கறான். அதை எடுத்து கையில பிடிச்சி பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சிறுவன் டக்குன்னுட்டு அந்த ராஜாவுடைய கையை அப்படியே எடுத்து பிடிக்கிறான். ராஜா கேட்கிறார், என்னப்பா இது, நீ என்ன என் கையை பிடிக்கிற? இது எல்லாம் என் இடம் அப்படின்றான் அந்த பையன். என்னது ஏன் இடமா? ஆமா, இந்த இடம் பரம்பரை பரம்பரையா எங்க சொத்து. நான் யார் தெரியுமா? நான் ராஜா, இந்த நாட்டுக்கே நான் ராஜா. நீ ராஜாவா இருந்தா என்ன, ராஜாவா இல்லாட்டா எனக்கு என்ன வந்தது? இது என் இடம் அப்படின்னு சொல்றான். அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ராஜா அந்த சிறுவன் அப்படியே வியப்போட பார்க்கிறார். வியப்போட பார்க்கும் பொழுது அப்படியே வானத்துல எழும்பி மேகத்துல மறைஞ்சு போயிடறான் அந்த சிறுவன். அங்க இருக்கிற பட்டரை கூப்பிட்டு கேட்கிறார், யார் பாப்பா ஒரு சிறுவன் வந்தான் அந்த மாதிரி பண்ணா? அப்படியா, எனக்கே தெரியலையே, அப்படி எங்க போனா? அதோ அங்க போயிட்டா பாரு வானத்துல அப்படின்னு சொல்றார். அங்கிருந்து அந்த பெருமாள், அந்த நீல மேகத்திலிருந்து பெருமாள் அங்க காட்சி கொடுத்து அந்த மேகத்திலிருந்து திருப்பி கீழே வர அந்த ராஜாவுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி இங்க நீலவண்ண பெருமாளாக நம்ம எல்லார் முன்னாடியும் இன்னைக்கும் காட்சி கொடுத்துட்டு இருக்கிறார். கடைசியில அந்த மன்னன் பெருமாள் கிட்ட அஷ்டாட்சர மந்திரத்தை உதவி பெருமாள் அவருக்கு அடங்கி அவர் கீழே அவருக்காக இந்த இடத்துல கோவில் கொண்டுள்ளான். இந்த இடம் அஷ்டாட்சர மந்திரத்துக்கு ரொம்ப பெயர் போன இடம். இந்த ஊர்ல சொர்க்கவாசல் கிடையாது, இது பூலோக வைகுண்டம். அதனால பெருமாள் திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமாள் அஷ்டாட்சர மந்திரத்தை ஜெபித்த இடம் இதுதான். இது முதல் தலப்புராணம். இரண்டாவது தலப்புராணம், இங்க இருக்கிற கோவில்ல ரங்கபட்டர்னு ஒருத்தர் இருந்தார். சாதாரணமா பெருமாளுக்கு சோழராஜன் கிட்ட இருந்து தான், அவருடைய நந்தவனத்திலிருந்து தான் மலர்கள் மாலைகள் எல்லாம் அழகா தொடுத்து எடுத்துட்டு வந்து கொடுப்பா. டெய்லி பெருமாளுக்கு சாத்திடுவா. அதுக்கப்புறம் ராஜா வருவார், அதை பார்ப்பார். அந்த ராஜாக்கு அந்த மாலையை மரியாதை பண்ணுவா. இதுதான் டெய்லி நடக்கும். ஒரு நாள் நல்ல மழை காலம், ஸ்ரீ ராஜா வரல. அந்த கோவில்ல நாட்டிய நர்த்தகி ஒத்தி இருக்கா. அந்த நர்த்தகி கடைசியா கொஞ்சோண்டு பூவா அவருக்கு கொடுப்பார். இன்னைக்குதான் ராஜா வரலையே, சரி இவ தான் வச்சுக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் ராஜா தான் வரப்போறதுன்னுட்டு அந்த மாலைகளெல்லாம் எடுத்துட்டு, ஏன்னா பெருமாளுக்கு எல்லாம் கலையணும்ல அவருக்கும், அதனால எடுத்து கொடுத்துட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு பராக் பராக் பராக்னு ராஜா வரப்போறான்னு சத்தம். இவருக்கும் ரொம்ப டென்ஷனா இருக்கு. ராஜா வந்து அவருக்கு மரியாதை செல்லணுமே, தன்கிட்ட மாலை இல்லையே. அங்க இருக்கிற அந்த கோவில் சர்வெண்ட்டை கூப்பிட்டு போய் மாலையை வாங்கிட்டு வந்துரு அவகிட்ட போயிட்டு அப்படின்னு சொல்றார். அவன் குடுகுடுன்னு போயிட்டு ஒரு கூடையில போயிட்டு அவகிட்ட கேட்கிறா. அவ தலையில வச்சுட்டா. அங்கங்க பெருமாளுக்கு பிச்சு போட்டுட்டா. எல்லா மாலையும் சுத்தி எடுத்துட்டு வந்த கூடையில போட்டு குடுகுடுன்னு ஓடி வர. அதுக்குள்ள ராஜாவும் வர. ராஜா வந்த உடனே பெருமாளுக்கு அந்த பட்டரை வந்து அந்த மாலையெல்லாம் போட்டு அழகா அழங்க பார்க்கறார். ஒரு கண்ணால ராஜாவை பார்க்கறார், ஒரு கண்ணால பெருமாளை ஒழுங்கா சாத்துப்படி பண்ணியிருக்கிறோமான்னு பார்க்கறார். இந்த மாதிரி இருக்கும் பொழுது ராஜாவுக்கு மாலை செலுத்தணும். என்ன பண்றது? அங்க இருக்கிற ஒரு நீட்டு மாலை எடுக்கிறார். ஆனா அவருடைய நேரம் பாருங்க, அதுல ஒரு கொத்து முடி. ஏன்னா அவ கடகடன்னு பிச்சால அந்த நர்த்தகி, அதனால ஒரு கொத்து முடி அதுல மாட்டின்றது. அத பெருமாள் அவருக்கு பெருமாளுடைய மாலை எடுத்து ராஜாக்கு போட்டுட்டார். ராஜா எடுத்து கையில பார்த்தா இவ்வளவு முடி.
என்ன பட்டரே, முடி இருக்கு பெருமாளுக்கு, பெருமாள் மாலையில முடி இருக்கே, இது நியாயமா இது அப்படின்னு கேட்கிறார். அவருக்கு கை காலெல்லாம் நடுங்கிறது. இல்லை இல்லை, பெருமாள் தலையில முடி இருக்குதான், நான் இத்தனை வருஷமா பெருமாளை சேவிச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் தெரியல, புதுசா என்னமோ கதை ஓடுறீங்களே, பில்டப் பண்றீங்களே நீங்க அப்படின்றார். இல்லை இல்லை, நீங்க நாளை காத்தால வாங்கோ, இது நட சாத்துற டைம், நாளை காத்தால ப்ரூவ் பண்றேன் நான் இத்த அப்படின்னுறார். ராத்திரியெல்லாம் உட்காந்துட்டு அழற ராஜாவும் போயிடுறார். பட் அந்த மந்திரி கவனிச்சிட்டான். ராஜா கிட்ட சொல்றான், நீங்க கவனிக்கலையா, நம்ம உள்ள போகும் பொழுது பட்டர் எவ்வளோ டென்ஷனா இருந்தார், அப்போ ஒரு உதவியாளன் வந்தான், அவன் கூடையில நிறைய பூ இருந்தது, நம்ம இந்த ஆள்கிட்ட பூ கொடுத்து அனுப்புறோம் இல்லையே, அந்த பூவெல்லாம் எப்படி இருந்தது, பிச்சு பிச்சு போட்டா மாதிரி இருந்தது, நம்ம எவ்வளவு அழகா செண்டா கொடுத்து அனுப்புவோம், ஆனா உங்ககிட்ட போட்ட மாலை எப்படி இருக்கு பாருங்க, நல்லா முடி போட்ட மாலை மாதிரி தான் இருக்கு பாருங்க, இதுல ஏதோ சூதுவாது இருக்குது, நாளைக்கு பார்க்கலாம் வாங்க அப்படின்றார். ஏன்னா மந்திரினாலே மதியுகம் கொண்டவர் தானே, பிடிச்சிட்டார். உடனே மறுநாள் காலையில திருப்பி ராஜா போறார். ராஜா போனவொடனே சொல்றார், என்ன பட்ரே, என்ன சொல்ல போறீங்க, ஏதான நல்ல முடிவு இருக்குதா, இல்லைன்னா வேற என்ன இருக்குதே அப்படின்னு கேட்கிறார். அவர் உடனே சொல்றார், இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறார். நேற்று ராத்திரி பெருமாள் அவர் கனவுல வந்து சொல்லியிருக்கிறாராம், நீ கவலைப்படாத, நான் உன்னை எல்லாம் பார்த்துக்கிறேன், இப்போ ரீகால் பண்றார். ஏன்னா பெருமாளுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான், பட்டர் இல்லைன்னா பெருமாளை யார் பார்த்துப்பார், இன்னைக்கு பரிச்சாரர்கள்னா பெருமாளை யார் பார்த்துப்பார், அதனால பெருமாள் பட்டரை விடுவாரா, விட்டு கொடுப்பாரா பட்டரை? மன்னன் கூட இன்னொரு மன்னன் வந்துருவான், மந்திரி கூட இன்னொரு மந்திரி வந்துருவா, ஆனா பட்டர் இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு யாரு வேலைக்கு வேலை மணியாட்டி சாதம் கொடுக்கறது, பிரசாதம் கொடுக்கறது? அதனால பட்டருக்கு இப்ப அருள் புரியிற அந்த நீலவண்ண பெருமாள். சரி வாங்க வந்து பாருங்கோ அப்படின்னு ராஜாவை கூப்பிடுறார் பட்டர். போய் பார்த்தா ஒரு முடியை பிடிச்சி இழுக்கிறார். என்ன முடி இது மாதிரி இருக்குது, கிரீடத்தை கொஞ்சம் களையும் அப்படின்றார். கிரீடத்தை களைஞ்சா அந்த முடி எடுத்த இடத்துல 2-3 சொட்டு ரத்தம் வருது. ஐயோ அபச்சாரம் பண்ணிட்டேனே, என்னை மன்னிச்சிடுங்க பட்டரே அப்படின்னு பெருமாள் காலிலே விழுந்து பட்டர் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். அதனால இன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கு அந்த கோவிலில் பெருமாளுக்கு சௌரிமுடி சாத்தி கொண்டை அழகோட நடை அழகோட அந்த கொண்டை அழகும் அந்த கொண்டையில் இருக்கிற ஆபரணங்களும் ரொம்ப அழகா இருக்கும். இதனாலதான் அவருக்கு இந்த உற்சவருக்கு சௌரிராஜ பெருமாள் அப்படின்னு பேர் வந்தது. அதுக்கு மட்டும் இல்லாம இந்த விபீஷணன் பத்தி நமக்கு தெரியும். ராவணனுடைய தம்பி விபீஷணன். அவருக்கு வந்து விபீஷணனுக்கு ஒரு ஆசை, பெருமாளே நான் உன்னை ஸ்ரீரங்கத்துல சைன கோலத்துல தான் பார்த்துட்டு இருக்கேன், உன்னுடைய நடையழகு ரொம்ப பிரசித்தம், யார் வேணாலும் நடக்கலாம். இன்னும் சில பேர் நடக்கிறது கொக்கு நட மாதிரி இருக்கும், சில பேர் ஆமை நட மாதிரி இருக்கும், சில பேர் தத்தி தத்தி நடப்பா, என்னென்னமோ நட நடக்கும். ஆனா பெருமாளுடைய நட எப்படி இருக்கும், எப்படி இருக்கணும், அப்படி ரிஷப நடை. நான் ஜல்லிக்கட்டு காளைய சொல்றேன், வண்டிக்கட்டு காளைய சொல்லலை இந்த இடத்துல. அப்புறம் கஜ நடை. இங்க அங்க ரோட்ல வர அந்த யானைகள் இல்லை, அந்த காட்டு யானை நடை இருக்கு பாருங்க, அந்த யானை கிட்ட சிம்ம நடை. சர்க்கஸ் சிம்மத்தை பார்க்காதீங்க, காட்டு சிங்கத்தை பாருங்க. என்ன இருக்கு அது கிட்ட? தைரியம் இருக்கு, கம்பீரம் இருக்கு. அதுதான் அந்த நடை அழகு அதுக்கு வருது. யார்கிட்ட அந்த தைரியமும் கம்பீரமும் இருக்கோ அவெல்லாம் ராமர்கள் தான், அவெல்லாம் அந்த மாதிரி தான் நடப்பா. அப்படிப்பட்ட அந்த நடையை பார்க்க விபீஷண விரும்பினார். உடனே அவர் சொல்றார், என் நடையை நீ பார்க்க விரும்புறல, இப்ப நாம இருக்கிறது மேல வீடு, என்னுடைய கீழே வீட்டு திருக்கண்ணபுரத்துக்கு வா, அங்க அமாவாசை அன்னைக்கு வந்து என்னை மீட் பண்ணு, அப்ப நீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்றார். சரின்னு சொல்லிட்டு விபீஷணா அமாவாசை அன்னைக்கு போறார். அவர் முன்னாடி அழகா நடந்து காமிக்கிறார். அந்த நடைக்கு அந்த நடை தான் அழகு, அந்த பாதத்துக்கு அந்த பாதம் தான் அழகு, அந்த இணையடி பாதங்கள், அந்த பாதங்கள் தான் அவருக்கு ஒரு அழகையே கொடுக்கறது, அவர் கம்பீரத்தை கொடுக்கறது. அப்படிப்பட்ட அந்த நடையோட அந்த கீழே வீட்டுல திருக்கண்ணபுரத்துல இன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கு விபீஷணன் சன்னதி எங்கேயுமே கிடையாது, திருக்கண்ணபுரத்துல மட்டும்தான் இருக்குது. அந்த சன்னதியில அவர் ஜம்முன்னு நடக்க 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 நடையழக பாக்கறதுக்கே அவ்வளோ பேர் வருவாளாம் அமாவாசை அன்னைக்கு. இன்னைக்கு அமாவாசை ஆயிடுத்து, திருக்கண்ணபுரம் போகணும், நடையழக பார்க்கணும் அப்படின்னு ஓடி ஓடி வருவாளாம். அப்படிப்பட்ட அழகான அந்த நடைய விபீஷணால இன்னைக்கு நமக்கு கிடைச்சிது. இது ஒன்று மட்டும் இல்லாம முனிதரையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்ஸ் ஆஃபீஸர்னு வச்சுக்கோங்க, ஒரு சிறு அரசர், ஒரு சிறு குட்டி, அவர் ஒரு மந்திரி மாதிரி அரசர் மாதிரி அவர் வந்து டாக்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு காலத்துல அவருடைய ஏரியால பஞ்சம் வந்துடுது. ஸோ என்ன பண்ணாரு, இந்த டாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு அங்க இருக்கிற பஞ்சங்களை போக்கி மீதி பெருமாளுக்கெல்லாம் தளிகெல்லாம் அம்சேர் பண்ணி ஏதோ பண்ணிருக்கிறார். ராஜாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் இன்னும் எதுவுமே ஒன்றும் கொடுக்க காணோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவரை கைது பண்ண நினைக்கிறார். அவளுடைய கைதும் பண்ணிட்டார். அவளுடைய ஒய்ஃப் பேர் வந்து விரகாதி போகம்னு பேர் அவங்க ஒய்ஃப் பேர். அவ என்ன பண்றா, பெருமாளே நீ பண்றது நியாயமா, இங்க இருக்கிற கஷ்டப்படுற மக்களுக்கு தானே அவர் உதவி பண்ணார், கொண்டு போய் கஜானால சேர்த்து வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இன்னைக்கு இத்தனை வயிறு வாழ்த்தித்தே பெருமாளே உனக்கும் தானே நன்னா பண்ணி கொடுத்தார், இன்னைக்கு அவரை எப்படி கஷ்டப்படுத்துறியே, இதை பாரு 5 நாளைக்குள்ள எங்க ஆத்துக்கார் வந்துடணும் ஆத்துக்கு, இல்லைன்னா இந்த தீயில நான் குதிச்சிடுவேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறா. 5வது நாள் ஆயிடுத்து, ஒன்றும் பண்ண முடியல. ஆனா பெருமாள் அந்த சோழ அரசனுடைய கனவுல போய் இந்த முனிதரையன் தனக்காக ஒன்றும் சேர்த்துக்கல, கஷ்டப்படுறவங்களுக்கும் என்னுடைய சன்னதிக்கு தான் நிறைய செஞ்சிருக்கான், அவனை விடுதலை பண்ணுன்றார். பெரும் அரசரும் அவனை விடுதலை பண்ணிடுறார். நேராக ஆத்துக்கு வர்றார் முனிதரையன். அவ ஒய்ஃப் வந்து நெருப்புல குதிக்கிறதுக்கு தயாரா இருக்கா. ஏண்டிமா நான் தான் வந்துட்டேனே, இதெல்லாம் எதுக்குடி அப்படின்னு சொல்ற. அவ கண்ணீரை தொடச்சிட்டு ரெண்டு பேரும் நன்னா குளிச்சுட்டு வா பெருமாளுக்கு. அப்ப ராத்திரி மணி 8:30 9 ஆயிடுத்து, நல்லா மழை காலம் வேற. வா ராத்திரி நம்ம போயிட்டு பெரும் எதான தளிகை பண்ணி பெருமாளுக்கு அம்சரி பண்ணிட்டு சாப்பிடலாம் வா அப்படின்னு கூப்பிட்றார். உடனே என்ன பண்றா, 5 நாள் கழிச்சு ஆத்துக்கார் வந்திருக்கிறாரு, நல்லா ஜம்முன்னு நெய் பருப்பு முந்திரி எல்லாம் போட்டு ஜம்முன்னு பொங்கல் பண்றா. மணி 9:30 9:45 ஆயிடுத்து. வாசனை அந்த தெரு ஃபுல்லாக தூக்குறது. சரி பெருமாளுக்கு அம்சேர் பண்ணணுமே இப்போ ஒரு நாள் கோவிலுக்கு போனால் கோவில் கதவு மூடி இருக்குது. என்ன பண்ணுறது? அந்த கதவு வழியாகவே பெருமாளுக்கு, பெருமாளே நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வேண்டிய பெருமாளுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு வர உள்ள கோவில் மணி அடிக்கிறது. உடனே பட்டருக்கு தோன்றது, நம்ம தான் கோவிலை நன்னா சாத்திட்டு வந்தோமே, எப்படி இங்கே மணி அடிக்கிறது, இது ஒன்றும் புரியலையே. சரி சரி எல்லாம் பிரம்மதான் போல இருக்கு, நாளைக்கு கத்தால பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் நினச்சிட்டு தூங்கிடுறார். இவாள ஆற்றுக்கு வந்துடா, சாப்பிட்றா. மறுநாள் பட்டர் கோவில் கதவை திறந்தா வாசல்ல இருந்து பொங்கல், வாச படியில் ஆரம்பித்து கற்பக்கிரகம் வரைக்கும் பொங்கல் நல்லா உருண்டை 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 உருண்டையாக பொங்கல் இருக்குது. பெருமாளுடைய வாயில பார்த்தாலும் ஒரே ஒரு முந்திரி இங்கே ஒட்டின்னு இருக்குது, பொங்கல் இருக்குது. இதை பார்த்த உடனே ஐயோ நேத்தி நடந்ததே, நேத்தி மணி சத்தம் கேட்டது, இன்னைக்கு பொங்கல் இப்படி இருக்கே அப்படின்ன பிறகுதான் இந்த முனியோதரன் பிரசாதித்த அந்த பொங்கல் தான் அப்படின்றா. இன்னைக்கும் முனியோதரன் பொங்கல் அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. கண்ணபுரம் சௌரிராஜன் ஃபேமஸோ இல்லையோ, பொங்கல் ஃபேமஸ் அங்கே. அதுவும் ராத்திரி வேலையில தான் அது கிடைக்கும். அவ்வளவு அருமையாக இருக்கும் அந்த பொங்கல், அவ்வளவு நன்னா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல தான் பெருமாள் அஷ்டாட்சர மந்திரத்தை நம்மளுடைய திருமங்கை ஆழ்வாருக்கு உபதேசித்த இடம் இது. அதனால இந்த கோவிலில் சொர்க்கவாசல் கிடையாது. மணவாள மாமுனிக்கு இங்கே இந்த கோவில் கட்டுற வரைக்கும் இங்கே ஒரு ரதம், பெரிய ரதம், அந்த ரதம் கட்டுற வரைக்கும் மணவாள மாமுனி இங்கவே இருந்தார். அதனால அவருக்காக ஒரு விசேஷமான சன்னதி இங்க இருக்குது. புஷ்கரணி வடக்கு மூலையில ராமானுஜருக்கு ஒரு சன்னதி இருக்குது. திருநெடுந்தாடகத்துல பரகால நாயகியாக திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்தை சேவிக்கிறார். என்னன்னா, அதாவது சிவப்பு கால் கொண்ட நாரையே, இது அனத்தியன காலம், அதால பாசுரத்தை சேவிக்க முடியாது, பட் அதனுடைய அர்த்தத்தை சேவிக்கலாம் இல்லையா? அதனால சிவப்பு கால் கொண்ட நாரையே, நான் இப்ப பரகால நாயகியா என்ன அவரை பிரிந்த நாயகி இதில் இருக்க கவலையில இருக்கேன், உனக்கு என்னை நீ அவர் கூட சேர்த்து வச்சா என்னுடைய கவலையை நீ அவர்கிட்ட கொண்டு போய் சொன்னா இந்த கண்ணபுரத்துல இருக்கிற எல்லா மீன்களும் உனக்கு தான். இது அப்புறம் நீ டேஸ்ட் பண்ணு, டேஸ்ட் பண்ணி உனக்கு பிடிச்சா உன்னுடைய துணையும் உன்னுடைய ஒய்ஃபையும் கூட்டிட்டு வந்து மீதி நீ சாப்பிடு அப்படின்ற மாதிரி இந்த கண்ணபுரத்தினுடைய செழுமையை பற்றி அவர் அழகாக இதில் சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி நம்மாழ்வார் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், காலையும் மாலையும் தாமரை மலரை கொண்டு அந்த திருக்கண்ணபுரனை சேவிப்போம்னு சொல்றார். அதாவது according to the Nammalvar recommendation, மலரும் தாமரை மலரை கொண்டு போனால் பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு உண்டுன்றது இந்த பாசுரத்துல நம்ம சேவிக்கலாம். அது மாதிரி பல பல முக்கியத்துவங்கள் வந்தது. அவ்வளவு பெரிய கோவில். திருமலை ராயன் அப்படின்ற வடக்கே ஒரு ஆறு, வெட்டாறுன்றது தெற்கே ஆறு, நடுவுல கிழக்கு மிழுக்கு கோபுரங்கள் 214 அடி 116 அகலம் கொண்ட 7 நிலை கொண்ட கோபுரம். நித்திய புஷ்கரணி. இங்க இன்னைக்கு தான் குளிக்கணும், மற்ற எல்லா கோவிலும் இப்போ குளிக்கணும் அப்போ குளிக்கணும்வா. ஆனால் இந்த கோவில் குளத்துல மட்டும் எப்போ வேணாலும் குளிக்கலாமா. நித்திய புஷ்கரணி. இதில் குளிச்சா கட்டாயம் நமக்கு மோட்சம்தான் அப்படின்றது இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் 9 படித்துறைகள் இருக்குது. இங்கே உத்தராயணத்துலேருந்து தை மாத உத்தராயணத்துலேருந்து, அதாவது தை மாதத்துலேருந்து எல்லா நதி தேவதைகளும் இங்கே வந்து சங்கமமாறா அப்படின்ற ஒரு ஐதீகமும் இந்த இடத்துல இருக்குது. இப்படிப்பட்ட இந்த கோவில்ல பத்மினின்னு ஒரு மீனவ பெண் இருந்தா. அந்த மீனவ பெண் பெருமாளையே நினைச்சிட்டு இருந்தா. கடைசியில அந்த பத்மினியை பெருமாளும் கல்யாணம் பண்ணிட்டார். இப்ப அந்த மீனவ குடும்பத்துக்கு அவர் மாப்பிள்ளை ஆயிட்டாரு. அதனால வருஷத்துல ஒரு நாள் இந்த திருக்கண்ணபுரம் பெருமாள் பல்லக்கில் ஏந்தி அந்த மீனவ அந்த குப்பத்துக்கு போறார். அங்க இருக்கிறவ கிட்ட பெருமாளை ஒப்படைச்சிடுறார். அந்த மீனவ ஜாதியை மாப்பிள்ளைய மாப்பிள்ளைய மாப்பிள்ளையன்னு அவருக்கு தங்களுடைய மீன் வலையில போட்டு அவரை கொண்டு போய் தன்னுடைய கடல்ல குளிப்பாட்டி அவர் கூட சேர்ந்து அந்த மீனை இழுத்து இந்த மாதிரிலாம் பண்ணி கடைசியில திருப்பியும் பட்டர்கிட்ட ஒப்படைக்கிறார். இன்னைக்கும் அந்த ஃபங்க்ஷன் இன்னைக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கே நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேவேந்திரனுக்கு நவகிரக தோஷம் வந்தப்போ இந்த இடத்துல நவகிரகங்களை பிரதிஷ்டை பண்ணி சேவிச்சதா ஐதீகம் இருக்குது. எந்த திவ்ய தேசங்களில் நவகிரகம் கிடையாது. ஆனால் திருக்கண்ணபுரத்தில் மட்டும் இன்னைக்கும் நவகிரகங்கள் அழகா இருக்குது, கற்பகிரகத்துக்கு நேரா. அதனால இது ரொம்ப விசேஷமான ஸ்தலம் அப்படின்ட்டு சொல்றா. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல முனிவர்கள்லாம் அந்த தவம் செய்ததால, அந்த விமானத்தின் மேல் தவம் செய்ததால இதுக்கு உத்பலாவத விமானம் அப்படின்னு இந்த விமானத்தை சொல்றா. அதனால இந்த திருக்கண்ணபுரத்துல எப்போ நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறதோ அப்போ போய் சேவிக்கணும். அது மட்டும் இல்லாம பெருமாளுடைய நெத்தியில இருக்கிற ஒரு தழும்பு இருக்கும். அந்த தழும்பு ஏன் வந்ததுன்னு பல பேருக்கு ஒரு சந்தேகம். அதாவது முகமதியர் காலத்துல எல்லாரும் சூறையாடிட்டு இருக்கா கோவில்ல. அதை பத்தி நம்ம நிறைய படிச்சிருக்கோம், ஸ்ரீரங்கத்துல ஆடிருக்கா. அது மாதிரி திருக்கண்ணபுரத்துக்கும் வந்து சூறையாடிருக்கா. அப்போ அங்க இருக்கிற ஒரு பட்டர் வந்து நன்னா கற்பகிரகத்துக்கு சாத்தின்ட்டார். சாத்திட்டு, பெருமாளே நான் என்ன காப்பாத்துறதுக்கா உன்னை கெஞ்சுறேன், ஒன்னா காப்பாத்தாதான் உன்னை கெஞ்சுறேன், ஏதான நீ பண்ணி ஏதான ஒரு மிராக்கள் பண்ணக்கூடியாதா, எல்லாத்தையும் நீ அதிசயமா பண்றவனாச்சே அப்படின்றார். அந்த இடிக்கிற சத்தம் கேட்கறது எங்க 10 நிமிஷத்துல ஆனா கதவே இடிச்சிடுவாளோன்னு பயம் வந்துடுது. சரி நீ ஒரு பெருமாளான்ட்டு கையில இருக்கிற அந்த தீபாரதனை தட்டை தூக்கி போடுற, அது பெருமாளுடைய நெத்தியில பட்டிருக்கு. உடனே ஸ்டன்னா அப்படியே பெருமாளுக்கே ஒரு வந்துடுது, என்னடா இவன் இப்படி கேட்கிறான், நம்மளா போய் பெருமாளான்னு கேட்டான்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி பார்க்கற எல்லா சத்தமும் நின்று போச்சு. எப்படின்னே தெரியல. அந்த பட்டருக்கே ஒரு அதிசயம் வந்துடுத்தோம், ஐயோ உள்ள வந்துட்டா போல இருக்கு திறந்துண்டு அப்படின்னு கண்ணை மூடின்னு நிற்கிறார். 10 நிமிஷம் கண்ணை மூடின்னு இருக்கிறார், ஒண்ணுமே தெரியல. அப்புறம் மெல்லமா கொஞ்சோண்டு கண்ணை திறந்து பார்த்தா அங்க யாருமே காணும், எந்த முகமதியர்களும் காணும். அதாவது பக்தர்களுடைய வேண்டுகோளுக்கு, தன்னுடைய பட்டருடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப தன்னை காப்பாற்றிக்கிறானோ இல்லையோ அவரை காப்பாற்றணும், அவனுடைய வேண்டுதலை காப்பாற்றணுன்றதுக்காக இன்னைக்கும் தன்னை சுற்றி ஒரு மதில் சுவரை எழுப்பி தன்னுடைய நெற்றியில் ஒரு தழும்பையும் வாங்கிட்டு அதை நம்ம காணவும் அதை நல்லா உத்து பார்த்தா அந்த தழும்பு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஏற்றமான ஸ்தலம் தான் இந்த திருக்கண்ணபுரம். இந்த திருக்கண்ணபுரத்துக்கு முன்னாடி 13 மதில் சுவர்கள் இருந்தது ஸ்ரீரங்கம் போல. ஆனால் ஆங்கில படையில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் இன்னைக்கு அத்தனை ஒரு 3 அவ்வளோதான் இருக்குது. ஆக்சுவலாக கடலுக்கு பக்கத்தில் இருந்தது திருக்கண்ணபுரம், இன்னைக்கு கடலுக்கு எங்கேயோ இருக்குது இந்த திருக்கண்ணபுரம். அப்படிப்பட்ட இந்த திருக்கண்ணபுரத்தில் வைகாசி பிரம்மோற்சவம் மிக புகழ்பெற்ற பிரம்மோற்சவம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பெருமாள் வந்து பிரயோக சக்கரத்துடன் மற்ற எல்லாத்துலையும் இப்படி பேரலாக வச்சுருப்பார். ஆனால் இந்த இடத்துல மட்டும் யூசேஜ் சக்கரம் யூஸ் பண்ணுற மாதிரி ரெடியாக. ஏன்னு கேட்டால் விகடாசுரன் என்ற அசுரனை அழிக்கிறதுக்காக அந்த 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 யூசேஜிலேயே பிரயோக சக்கரத்திலேயே இவர் இந்த இடத்துல இருக்கிறார். அதிகாலை சிவனாகவும் மாலை பிரம்மனாகவும் இரவு விஷ்ணுவாகவும் இந்த பிரம்மோற்சவத்தில் 3 மூர்த்தியாகவும் இவரை நம்மளால் தரிசிக்க முடியும். அதனால் எப்போ உங்களுக்கெல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்போ இந்த முனியோதரன் பொங்கலை பிரசாதம் சாப்பிட்டுட்டு பெருமாளுடைய நடையழகையும் பார்த்துட்டு பெருமாளுடைய நெற்றியில் இருக்கிற தழும்புகளையும் பாருங்கள். மிக்க நன்றி, வணக்கம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. மிக்க நன்றி.